இனியவர்களே, ஆனந்தமானவர்களே, அற்புதமானவர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு புத்தாண்டு பலன்கள். அந்த வகையில் இன்று நாம் பார்க்கக்கூடியது புத்திசாலித்தனத்தை, புத்தி வாயுள்ள புள்ள பொழைச்சுக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் புத்திசாலி புதனுடைய ஆதிக்கத்தில் பிறந்த மிதுனராசி அன்பர்களே, வ வழக்கறிஞர் தொழில் செய்பவர்கள், மார்க்கெட்டிங் செய்வ மார்க்கெட்டிங் தொழிலில் இருப்பவர்கள், மற்றபடி மெடிக்கல் ரெப்ரசன்டேட்டிவ், விற்பனை பிரதிநிதி, இந்த மாதிரி பல பல வாய் வைத்து பிழைத்துக் கொள்ளக்கூடிய அத்தனை துறையிலும் இருக்கக்கூடிய மிதுனராசி அன்பர்களே, அதோடு மட்டும் இல்லாமல் இன்டெலிஜென்ஸ், அதான் சார் உடல் உழைப்புலாம் கிடையாது சார், நாங்கள் வந்து இன்டெலிஜென்ஸ் புத்திசாலித்தனமாக உழைக்கிறது தான் சார் எங்கள் உழைப்பு அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட இன்டெலிஜென்ஸை பயன்படுத்தி பழக்கிறாங்க. ஆசிரியர் தொழில் செய்கிறவங்க, இந்த மாதிரி எல்லோருக்குமே வந்து பார்த்திங்கன்னா புதனோட ஆதிக்கத்தில் வருபவர்கள், கணக்கில் நம்பர் இருக்கும், பேங்க்கில் கேஷியராக இருக்கவங்க, பணம் எப்பொழுதும் புழங்கிட்டே இருக்கக்கூடிய அந்த அப்படி அப்படியாப்பட்ட சூழ்நிலை இருக்கிற மிதுனராசி நண்பர்களே, இந்த மிதுனராசி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இதில் மூன்று கிரக பயிற்சி, மெயினான கிரக பயிற்சி ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் வாழ்க்கை புரட்டி போடக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டாகத்தான் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது ஆண்டு இருந்து. ஏன்னா குரு பயிற்சி வருகின்றது, சனி பயிற்சி வருகின்றது, ராகுகேது பயிற்சி வருகின்றது. நண்பர்களே, இந்த குரு பயிற்சி அப்படின்னு பார்க்கும்போது விரயத்தில் இருந்த குரு, அதாவது வந்து இது வரலும் விரயத்திலிருந்து வரவு எட்டனா செலவு பத்தனா அப்படிங்கிற மாதிரி எப்படி போயிட்டு இருந்தாலும் ஏதோ ஒரு விரயம், சுப விரயம், வீடு வாங்குற மாதிரி, கார் வாங்குற மாதிரி, வாகனம், இந்த மாதிரி நிறைய விரயங்களை கொடுத்து கொண்டு இருந்த குரு வந்து ஜென்மத்தில் வருகின்றார். ஜென்ம குரு மே மாசத்துக்கு அப்புறம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ம குரு அப்படின்னு பார்க்கும்போது கொஞ்சம் உங்களை வந்து ஒரு ஒரு முடக்கி போகிற சூழ்நிலைகள், உங்களை வந்து கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பண்ணக்கூடிய சூழ்நிலைகள் அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் குருவோட பார்வைகள் அப்படிங்கிறது வந்து ஏழாம் இடம்ன்ற மாதிரி சில முக்கியமான இடங்கள் படுவதனால் அந்த குரு பார்க்கும் இடங்கள் எல்லாமே குரு பார்க்கக்கூடிய அந்த நின்ற இடம்தான் பால் என்று சொல்வார்கள். ஆனால் பார்த்த இடங்கள்லாம் புனிதப்படுது அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மிதுனராசிக்கு பார்க்கும் இடங்கள் எல்லாம் நன்றாக இருக்கின்றது. அதை விட தாண்டி முக்கியமான விஷயம், தொழில் ஸ்தானத்தில் கர்மஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பத்தாம் இடத்தில் சனி பயிற்சியாகின்றார் நண்பர்களே. இந்த மே மாதம் மார்ச் மாதம் ஆகக்கூடிய பயிற்சிகளை விட்டு விடுங்கள். ஜூன் மாதம் ஆகக்கூடிய ராகுகேது பயிற்சிகளை கேது மூன்றாம் இடத்துக்கு வருகின்றது. மூன்றாம் இடத்து முயற்சி ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய செயல்திறன் என்று சொல்லக்கூடிய இடத்தில் ஞானக்காரன் என்று சொல்லக்கூடிய நல்ல இடம், நல்ல இடத்தில் வந்து கேது ராகுகேதுகள் பயிற்சிகள் வந்து அதாவது மிதுனராசி நண்பர்களுக்கு நாட்கள் ஆரம்பிச்சு, அதாவது ஏன்னா இப்போ இருக்கிற லெவல்லேருந்து கொஞ்சம் ரிலீஃபாக இருக்கும். ஏன்னா ஜென்ம குரு அப்புறம் வந்து ஒம்போதுல சனி இருப்பது கூட கொஞ்சம் நல்லா தான் இருக்குது. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா விரயத்தில் இருக்கிற குரு அப்படிங்கிற மாதிரி இந்த வருடகோள் வந்து விரயத்திலிருந்து கொஞ்சம் விரயங்களை சுப விரயங்களாக கொடுத்து மகளுக்கு கல்யாணம் பண்ணுறது, இல்லைன்னா வந்து உங்களுக்கு கல்யாணம் பண்ணுறது, இல்லைன்னா வண்டி வாகன சேர்க்கையில் இடம் வாங்குறது, இப்படி உங்களோட சேவிங்ஸ் எல்லாம் கரைந்து கொண்டிருந்தாலும் உங்களுக்கு வந்து ஜூன் மாதத்திற்கு அப்புறம் ஆண்டில் மிடிலுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய யோகங்கள் ராகுகேது பயிற்சி, நிழல் கிரகம் என்று சொல்லக்கூடிய ராகுகேதுகள் பயிற்சி உங்களுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்கும் நண்பர்களே. ஆகவே மிதுனராசி ராசி அன்பர்களுக்கு நான் சொல்லக்கூடிய விஷயங்கள், மாத ஆரம்பத்தில், வருஷ ஆரம்பத்தில், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆரம்பத்தில் நீங்கள் முக்கியமான முடிவுகள், ஃபாரின் போகிறது, இந்த ஒரு கம்பெனியில் பேப்பர்ஸ் போகிறது, முக்கியமான வழக்குகளை முடிவுக்கு கொண்டு வர்றது, இதெல்லாம் கொஞ்சம் பொறுமையாக போகிற போக்கில் கையாண்டு ஜூன் மாதத்துக்கு அப்புறம் ஸ்கோர் பண்ணுறது. அதாவது வந்து ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி மேட்ச்சில் கடைசி நாலு ஓவரில் வந்து நின்றுட்டு டோனி அடிக்கிற மாதிரி நீங்கள் ஆரம்பத்தில் கொஞ்சம் பொ பொறுமையாக இருந்து கடைசி நாலு ஓவரில் அடித்து தூக்குற மாதிரி ஜூனு மாதம் ஜூன் மாதத்துக்கு மேலே உங்களுக்கு பொற்காலம் நண்பர்களே. அதுக்கப்புறம் வந்தக்கூடிய மாத கிரகங்கள், மாதத்துடைய சூழ்நிலைகள் அப்படிங்கிற மாதிரி இருக்கக்கூடிய கிரகங்கள் எல்லாமே உங்களுக்கு ஓரளவுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கின்றது. ஆகவே மிதுனராசி அன்பர்கள் வருட ஆரம்பத்தில் கொஞ்சம் பொறுமையாக இருந்தாலும் வருட முடிவில் பிரம்மாண்டமான வெற்றியும் பிரம்மாண்டமான செல்வமும் பிரம்மாண்டமான வாழ்க்கை வாழ்க்கை வசந்தமும் அற்புதமும் ஆனந்தமும் நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான விஷயங்கள் தான் இருக்கின்றது. ஆகவே இடமாற்றம் செய்வார்கள், பேப்பர் போட்டு போகலான்னு ஆசைப்படுறாங்க, அந்த வழக்குகளை முடிக்கணும்னு ஆசைப்படுறவங்க, வீடு கட்டுறவங்க, இப்படி எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கு அப்படின்னு ஆசை நினைக்கிறவங்க, எல்லா வேலைகளும் இப்படி எடுத்துகிட்டு போயிட்டு இருக்குன்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் ராகுகேது பயிற்சி வரலும் பொறுமையாக இருங்கள். அதாவது ஜூன் மாதம் வரலும் பொறுமையாக இருங்கள். ஜூன் மாதத்துக்கு அப்புறம் அடுத்து வரக்கூடிய மாதங்கள் எல்லாமே உங்களுக்கு பொற்காலம், உங்கள் வாழ்க்கையில் வசந்த காலம், உங்கள் வாழ்க்கையில் அற்புத காலமாகவே மிதுனராசி கால மிதுனராசி என்பவர்களுக்கு முதல் ஒரு நாலைந்து மாதங்கள் சுமாராகும். அடுத்த ஒரு மாதங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடிகிற வரலும் ஒரு பொற்காலமாக இருக்கக்கூடிய ஆண்டாகத்தான் இருக்கின்றது. ஆகவே நண்பர்களே, திருமண வைபவத்தை எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்கள், வெளிநாட்டுக்கு யோகத்துக்கு முயற்சி செய்து கொண்டிருப்பவர்கள், பெரும் பெரும் வேலைகள், மாற்றங்கள், இடமாற்றம், பொருள் மாற்றம், வண்டி வாகன மாற்றம் எல்லாத்தையும் எதிர்பார்த்துட்டு ஒரு ஜூன் ஜூன் மாதம் வரலும் முதல் வாரம் வரலும் அப்படி இழுத்து ஓட்டிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் உங்களுடைய கிரகங்கள் உங்களை இழுத்து கொண்டு போய் நல்ல இடத்துல தேரை கொண்டு போய் நிறையான இடத்துல கரை சேர்க்கும். ஆகவே மிதுனராசி என்பவர்கள் எதை பற்றியும் கவலைப்படாமல் தெய்வத்தால் ஆகாதனும் முயற்சிதனும் மெய்வருத்த கூலி தரும் கோள்கள், சில கோள்கள் உங்களுக்கு சாதகமானும் உடல் உழைப்பையும் வாக்கு வன்மையும் நம்பி வாழக்கூடிய மிதுனராசி என்பவர்களே, உங்களுடைய வாக்கு வன்மையால் ஜூன் மாதத்துக்கு அப்புறம் அற்புதமான வெற்றிகளை பெறுவீர்கள். இந்த ஆண்டு மட்டுமல்ல, எல்லா ஆண்டும் உங்களுக்கு வெற்றிகரமாக ஆண்டாக அமைய, ரெண்டாயிரத்தி அறுபத்தஞ்சு உங்களுக்கு பொற்காண்டாக அமைய உங்களை வாழ்த்துகின்ற நண்பர்களே. வாழ்த்துக்கள். வாழிய நலம், வாழிய பல்லாண்டு.